ஹாய்ங்க, என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வத்தல் வீடியோ போட்டதுலேருந்து எல்லாரும் பூண்டு மிளகு குழம்பு கேட்கும் பொழுது அக்கா வத்தல் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நிறைய பேருக்கு வத்தல் இருக்குங்க. வேணுன்றவங்க உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. வத்தல் ஆர்டர் கொடுத்தவங்களுக்காக இன்னைக்கு பேக்கிங் நடந்துட்டு இருக்குங்க. 100 கேட்குறவங்களுக்கு, 200 கேட்குறவங்களுக்கு, அரை கிலோ கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே பேக்கிங் இருக்குங்க. அதனால் ப்ராப்பரான பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கும் தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் போட்டுருங்க. ஓகேங்களா? பேக்கிங் பாருங்கள், பக்கா பேக்கிங். நீங்கள் உடனே போயிட்டு என்ன பண்ணணும்? மெசேஜ் பண்ணணும். பாருங்கள், வத்தல் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வத்தலை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் வத்தல். உங்களுக்கும் தேவைன்னா உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. வத்தல் உடனே உடனே மூவ் ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், பூண்டு மிளகு குழம்பு எல்லாமே பேக்கிங் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நடுவில் திடீர்னு வத்தல் இன்றைக்கே எனக்கு வேணும்க்கா, நான் ஊருக்கு பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதனால் இதை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாம் வத்தல் பேக்கிங் நடந்துகிட்ருக்குங்க. உங்களுக்கும் தேவைன்னா உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.